சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. எத்தனையோ நாட்கள் நம்ம வேண்டி வணங்கி கேட்டிருந்த ஒரு விஷயம் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ரெட் கார்டை கொடுத்து 2 பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்தாத குறையாக துரத்தி விட்டுருக்காரு நம்மளுடைய விஜய் சேதுபதி. பட் இதெல்லாம் சரிதானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனிஹவ் நமக்கு எப்பயுமே கொஞ்சம் மன்னிக்கிற மனசு அப்படிங்கிறது வந்து இருக்குது. கமருதீனுடைய லைஃப்பை நினச்சி யோசிச்சதான் எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக வந்து இருக்குது. நம்ம அக்கா பார்வதியை பற்றி பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து தாய்லாந்து போவாங்க, மலேசியா போவாங்க, சிங்கப்பூர் போவாங்க, அவங்க ட்ராவல்ஸ் வச்சுட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களால சர்வை பண்ணிக்க முடியும். யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க. காரி காரி கழுவி கழுவி ஊற்றுனா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் தொடச்சிட்டு அவங்க பாட்டு அவங்க வேலையை வந்து செஞ்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்குது பார்வதி மேலே. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் யோசிப்பீங்க, அவ்வளோதான் அவங்க லைஃப் காலி, இதுக்கப்புறம் பெருசாக வெளியில் கூட தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க பார்வதியை பற்றி. இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு வாரம் 2 வீக்கில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீடியோ பதிவு பண்ணி ஏட்ரட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் வந்து பாடுறா இப்போ பாடுறா கதரை விட போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து பதிவு பண்ணி வெளியிட்டால் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆச்சரியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி தான் விஜே பார்வதி. பட் எனக்கெல்லாமே வந்து யார் மேலே ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி கமருதீன் மேலே தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா கமருதீன் வந்து ஆசையோட கனவுகளோட கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அக்கா பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும், அக்காவை நல்லா பார்த்துக்கணும், நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும், படங்கள் வந்து நடிக்கணும், சீரியல்ஸில் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி பல கனவுகளோட வந்த ஒரு பையன்தான் கமருதீன். ஒரு கோபம் எவ்வளோ தூரம் ஒரு ஆளை எத்தனை இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இன்றைக்கி அது ஒரு ஷோவாக இருக்குது, ஒரு செக்யூர்டு பிளேஸில் வந்து இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வந்து ஒரு RED CARD கொடுத்து வெளியே அனுப்ப முடியுது. இதுவே நம்ம செய்யும்போது அது எதுவோ அது வேறு மாதிரி வந்து போயிருந்திருக்கும். எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளே 2 பேருக்கு ரெட் கார்டை வந்து நீட்டும் போது ஒரே ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சார் வேணாம் சார், வேணாம் சார், இருக்கட்டும் சார், பரவாயில்ல சார், ப்ளீஸ் சார், வேணாம் சார், இதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ண மாட்டான் சார் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு குரல்களும் கேட்கவே இல்லை. அந்த எபிசோடில் மேபி காட்டலையா என்னன்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. ஸோ கொஞ்சம் அவங்க அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம், இல்லை யாராவது வந்து கருணை காட்டி வந்து கேட்டிருந்திருக்கலாமோ, கமருதீனுக்காகவாவது வந்து கேட்டிருந்திருக்கலாமோ. ஏன்னா அவளால் தான் நீ கெட்ட, அவளால் தான் நீ கெட்ட, அவளால் தான் நீ கெட்ட அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்களே தவிர, சார் கமருதீன் நல்ல பையன் தான் சார், அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் சார், ப்ளீஸ் சார், அவன் வாழ்க்கையே போயிடும் சார் அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கலையே அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இதெல்லாம் நீ எதுக்கு கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி. நான் வந்து ஆஸ் யூஸ்வல் ஒரு மனிதன்பா, அதனால வந்து என் கண்ணு முன்னாடி 2 பேருடைய வாழ்க்கை வந்து அழியிறத, அவங்க என்னதான் கெட்டவங்களாக இருந்தாலும், ரொம்ப எதிரிகளாக இருந்தாலும், ரொம்ப மோசமானவங்களாக இருந்தாலும், கேவலமானவங்களாக இருந்தாலும், என் கண்ணு முன்னாடி 2 பேருடைய வாழ்க்கை அழியுது அப்படிங்கிறத சத்தியமாக என்னால் ஏற்றுக்க முடியல.
அதனால தான் இவ்வளோ நான் புலம்பிகிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எபிசோடுக்குள்ளார வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு எபிசோட்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சாண்ட்ரா அவர்கள் வந்து கீழே இருப்பாங்க, மெடிக்கல் ரூமுக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. அப்போ நம்ம பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இருக்குது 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 அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்பயே வந்து தெரிஞ்சு போச்சு, ஓகே இது ஏதோ ஒரு பெரிய சம்பவம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் எபிசோட் பார்க்கக்கூடிய ஆட்கள், நானும் எபிசோட் பார்ப்பேன், எபிசோட் ரிவ்யூக்காக வந்து பார்ப்பேன். பட் நேற்றுக்கு ஒரு பெரிய சம்பவம் வந்து நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் லைவ் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் பார்க்காத நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். குறிப்பாக பார்வதியோ இல்லை கம்ருதீனோ சொன்ன நிறைய ரீசன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எபிசோடில் காட்டப்படவே இல்லை. அதே போல் அவங்கள வந்து சொல்லவும் விடலை. அதுதான் உண்மை. என்ன பிரச்சனை, ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. எபிசோடை பார்க்கும்போது எல்லாத்தையும் மியூட் பண்ணிவிடுவாங்க, பீப் போட்டுருவாங்க. ஸோ அதனால் யார் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன், ஓகேவா? இந்த எபிசோடுடைய ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் இருந்ததுனால ஸ்டார்டிங்லேருந்தே நான் வரேன். ஓகே, நேற்றுக்கு எபிசோட் அண்ட் இன்னைக்கு எபிசோட் லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ந்து சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, கார் டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. அந்த கார் டாஸ்க்கில் வந்து 9 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளர வந்து போகணும், அந்த காருக்குள்ளர. ஸோ அப்படி வந்து போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு சீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சபரநாதன் வந்து இருக்காங்க, அரோரா, திவ்யா கணேஷ் அண்ட் வினோத் அவர்கள் வந்து இருக்காங்க. ரெண்டாவது சீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி, கமருதீன் மற்றும் சாண்ட்ரா அவர்கள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃபன்னாக அவர் வந்து சொல்லுவார். எப்போ பார்த்தாலும் அவர் வந்து கமெண்ட் அடிக்கிறதெல்லாம் ஆஸ் யூஷுவல் தானே. அதுவும் குறிப்பாக பார்வதி கிட்டலாம் ரொம்ப டீஸ் பண்ணிகிட்டே வந்து இருப்பாப்புல. அவர் ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார். என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படிடா என்ன டாஸ்க் ஆனாலும் நீங்கள் கரெக்டாக 2 பேரும் வந்து பக்கம் பக்கம் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணுற மாதிரியே அமைஞ்சிடுது அப்படிங்கிற மாதிரி சும்மா ஃபன்னாக வந்து சொல்லுவார். அப்போ சாண்ட்ரா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதை பண்ணிட்டு தான் நான் வந்து இந்த ஷோவே வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க, இத்தனை நாட்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து எக்ஸாக்டாக அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போது கமருதீன் அவர்களுக்கு வந்து அப்போ நான் லவ் பண்ணிட்டு தான் சுற்றிட்டு இருக்கிறேன்னா அப்படின்றது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ் கண்டென்ட் பண்ணிட்டு தான் நீ சுற்றிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லிக்கிட்டே தான் வந்திருந்தாங்க. அப்போது ட்ரிகர் பாயிண்ட் எங்கிருந்து அழுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் தான் அழுத்துறாங்க. ஓகேங்களா, அவங்க அதை தானே பண்ணிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காங்க, அதை பண்ணி தானே இத்தனை நாட்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே சர்வைவ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லும்போது அப்போ அந்த ட்ரிகரை வந்து பிடிச்சி அழுத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கமருதீன் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ வெடிக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்ன அப்படி பண்ணிட்டேங்க, என்ன நீங்கள் நேற்றுக்கு அப்படி சொல்கிறீங்க, இன்றைக்கி இப்படி சொல்கிறீங்க, லவ் கண்டென்ட் பண்ணுறான்னு சொல்கிறீங்க, என்ன உங்களுக்கு ஸ்கேம் ட்ரா ஸ்கேம் ட்ரா அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிக்கிறான். ஸோ இவங்க ஸ்கேம் ட்ரா அப்படின்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காமருதீன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காமருதீன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. It's means sex அப்படின்னு வந்து சொல்லலாம் இங்கிலீஷில் சொன்னால். ஓகேங்களா? ஸோ அப்படி காமருதீன் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இருந்திருந்தால் பரவாயில்ல. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து கேட்கும்பொழுது அப்போ சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் அதை பண்ணிட்டு தான் வந்து சுற்றிட்டு இருக்கீங்க, பாத்ரூம் பாத்ரூமாக வந்து சுற்றிட்டு இருக்கீங்க, காமம் பண்ணிட்டு தான் வந்து சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லும்போது அப்போது கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவை பார்த்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாப்புல. காமம் பண்ணாமலேயே உங்களுக்கு 2 குழந்தை பிறந்துடுச்சு, ஏன் நீங்கள் வந்து பிரச்சனை நான் கிட்ட காமம் பண்ணது இல்லையா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. போடி வாடி இஷ்டம் போல் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி கேவலமான எல்லா வார்த்தைகளும் வந்து விட ஆரம்பிச்சிட்டார். ஓகேவா? ஸோ அந்த ஸ்கேம்ட்ரா அப்படின்ற ஒரு வார்த்தை காம ருதீன் அப்படின்னு வந்து மாறிச்சு. ஸோ கடைசியாக ரொம்ப பர்சனலாக போய் சாண்ட்ரா அவர்களை ரொம்ப அட்டாக்கிங் மோடுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் வந்து போயிட்டாப்புல. லிட்ரலாக அந்த இடத்துல வந்து பார்வதி எதுவுமே கண்டிக்கலை. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையாக வந்து கருதப்படுது. ஏன்னா பேச விட்டு வேடிக்கை பார்க்குறது, ஏன்னா நமக்கு பாயிண்ட் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்க்கக்கூடிய வேலையை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்கள் இதுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். இதுக்கு ஒரு சொல்யூஷனை சொல்லினாரா இல்லை வந்து இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரான்னு எனக்கு வந்து தெரியல. ஏன்னா காமருதீன் காமம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் சொல்கிறத வந்து போட்டிருப்பாங்க எபிசோட்லேயே. ஓகேவா? ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விஜய் சேதுபதி எப்படி அணுகிறாரு, எப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே, இங்கே என்ன இருக்குது சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயம், நீங்கள் சொல்கிற விஷயம் இங்கே என்ன இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஏன்னா இதில் 60 கேமரா இருக்குது, சுற்றி சுற்றி வந்து உங்களை படம் பிடிச்சிட்ருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னடா சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுறது இந்த வீட்டுக்குள்ளே, நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறத தானே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஊர் உலகமெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத தானே வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு இதில் இருந்து கொஞ்சம் முரண்பாடு அப்படின்றது இந்த பாயிண்டில், அதாவது விஜய் சேதுபதி சார் சொன்னத்தோடைய பாயிண்ட்ல வந்து எனக்கு முரண்பாடு வந்து இருக்குது. ஓகேவா? கமருதீன் பேசினத்தில் மிகப்பெரிய முரண்பாடு இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் அணுகுனார் பார்த்தீங்களா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முரண்பாடு வந்து இருக்குது. ஓகேவா? நான் காமம் பண்ணுறேன் பண்ணாமல் போகிறேன், ஓகேங்களா, அது உனக்கு தேவைப்படாத ஒரு விஷயம். இப்போது அதுதான் ஊர் உலகத்துக்குமே தெரியுமே அப்படின்னு வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து லிட்ரலாக அதை ஏற்றுக்கவும் முடியல. ஓகேவா? இப்போ நாளை பின்ன உங்களுக்கு மேரேஜ் ஆகுது, எப்பா ஊரில் உலகத்தில் இல்லாததா பண்ணிட்ட, காமம் தானேப்பா பண்ணிட்டு வந்த ரூமை சாத்திக்கிட்டு அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயமோ அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான் இதுவும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஓகேங்களா? உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வேறு மாதிரி கூட வந்து இருக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ட்ரிகர் பாயிண்ட்டாக வந்து அமையுது. ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து இந்த கோவத்தினால, ஏன்னா பார்வதி அவர்கள் வந்து சாண்ட்ரா கிட்ட இதை பற்றி சொல்லியிருப்பாங்க, கிஸ் பண்ணதை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து உள்ளர என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் சீக்ரெட்ஸ் மோஸ்ட்லி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா கிட்ட வந்து பார்வதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க.
அப்போ சாண்ட்ரா அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அதை ரிவீல் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்ரலாக வந்து பார்வதி அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வெறி பிடிச்ச நாய் மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவை கீழே தள்ளி விடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த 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 ஒரு சீனை உங்களால் ரீக்ரியேட்டும் பண்ண முடியாது, அது பார்க்கவே முடியாது மக்களே, அதை பார்க்கவே முடியாது உங்களால். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி பண்ணியிருப்பாங்க. அப்பா அவங்களுடைய முகத்தோட எக்ஸ்பிரஷன், அந்த கோபம், அந்த வெறி அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்களே, அதெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், லிட்ரலாக சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது. இவ்வளோ மோசம், அப்பா என்னடாங்க ஆக்ரோஷம்ப்பா. அப்படி ஒரு ஆக்ரோஷத்தோடு வந்து அவங்கள கீழே தள்ளி விட்டது கூட பிரச்சனை இல்லை மக்களே, அதை கூட நான் ஏற்றுக்கிற கேம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். நானே ஒரு வீடியோ போடுறேன், அது ஒரு கேம் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஆனால் அவங்க கீழே விழுந்து அந்த தொடை வந்து இடிக்குது, அந்த டோருக்கு வந்து இடிக்குது, அந்த டோரை வேகமாக சாத்தும் போது டமான்னு வந்து அடிக்குது. ஸோ அதுக்கப்புறம் இழுக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் போயிட்டு தனியாக இழுத்ததுக்கப்புறம் மறுபடியும் டமான்னு ஒரு சாத்து சாத்தியிருப்பாங்க அந்த டோரை. ஓகேவா? சத்தியமாக சொல்கிறேன், அந்த இடத்துல ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை போட்டு பொழக்கணும்னு ஒரு முடிவு வந்துச்சு. ஏன்னா இவ்வளோவெல்லாம் ஒரு மனித நேயம் இல்லாமலாம் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது, இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஓகேவா? மன்னிச்சு வாழுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இவ்வளோவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ரோஷமோ, இந்த வந்து என்ன சொல்கிற பழி வாங்கணுன்ற உணர்வோ, இந்த ஒரு வெறி பிடிச்ச செயலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வராங்க, அப்புறம் வந்து சபரி வராரு, அதுக்கப்புறம் அவங்க மெடிக்கல் ரூம் வந்து தூக்கிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா நல்லபடியாக வராங்க, எல்லாமே ஓகே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து நடிக்கிறா அவங்க அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளை வந்து விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சுபிக்ஷா வந்து இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் இருக்குது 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 அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து ஒட்டுமொத்த பேருக்கும் எனக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா எல்லாருக்குமே தப்பாக தெரிகிற விஷயம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அது தப்பாக தெரியல. நான் வந்து அந்த காமரூதினை மட்டும் தான் பிடிச்சிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கேனே தவிர இவங்க என்ன ஒரு மனிதநேயமே வந்து இல்லாத ஒரு ஆட்களாக வந்து இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு கேவலம். என்ன கீழே விழுந்துட்டாங்க, அவங்க வந்து லிட்ரலாக வந்து பேனிக் அட்டாக் வந்து வந்துடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து இழுத்துட்டு இருக்காங்க. அப்பயுமாடா நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் புரியல எங்களுக்கு. சரி okay, out of the control வந்து போயிட்டுருக்கு ஆக்சுவலாக டாபிக் வந்து. ஏன்னா நேற்றுக்கு நான் வந்து மனசார அனுபவித்த கஷ்டங்கள் வந்து அவ்வளோ தூரம் மக்களே, அதை வந்து என்னால் வந்து அதை ஏற்றுக்கவும் முடியல, அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவும் முடியல, அது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ அதனால தான் அதை வந்து நான் தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கிட்டே வந்திருக்கேன். சரி ஓகே, இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்துச்சு. ஏன்னா திவ்யா அவர்கள் வந்து சாண்ட்ரா அவர்களை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கையை வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சிருந்துருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா அவர்களை பிடிச்சி புஷ் பண்ணும்போது திவ்யாவுடைய கையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டிக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய கையும் வந்து வலிக்கும். ஸோ அதனால் பிடிச்சி பொழந்து எடுப்பாங்க, பொல பொலன்னு பொழப்பாங்க, கொஞ்சம் நெஞ்சம் பொழலை, வேற மாதிரி ஒரு பொல. ஓகேவா?
எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம், சபரி, அதுக்கப்புறம் வினோத் எபிசோட் பார்த்துருப்பீங்க. 3 பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனை போட்டு பொழந்து எடுத்திருப்பாங்க. திவ்யா வந்து பார்வதியை போட்டு பொழந்து எடுத்திருப்பாங்க. எனக்கு என்னென்னா மக்களே, இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நம்மளுடைய சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து நம்மளுடைய சபரி வந்து செஞ்சிட்டாப்ல, சே அந்த மனுஷன் எவனுக்குடா வரும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து கொண்டாடுறாங்களே, பாராட்டுறாங்களே, அவனுடைய கேமை விட்டு வெளியே வந்தான் பாரு சாண்ட்ராவுக்காக, அவங்க வந்து விழுந்துட்டாங்க, அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்தான் பாரு வேற மாதிரி அப்படின்னு சொல்லி தெறிக்க விட்டுட்டு இருக்கீங்களே. ஆரம்பத்துலேருந்தே அவன் அதை தானடா பண்ணிட்டு இருந்தான், ஆரம்பத்துலேருந்தே அவன் அதை தானே பண்ணிட்டு இருந்தான். அன்னைக்கு எவனுமே நம்பலை. ஏன்னா ஒரு நல்லவனை பார்த்தா நம்ப முடியாது. அவனை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டே வந்து இருக்கிறது. இல்லை இவன் நல்லவன் கிடையாது, இல்லை இவன் நடிக்கிறான், இல்லை இவன் நடிக்கிறான், இவன் நடிக்கிறான், இவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கிறது. ஏன் இன்றைக்கி வந்து சாண்ட்ராவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, மெடிக்கல் ரூம் வந்து போனோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து காரை விட்டு இறங்கி வந்துட்டாப்புல. ஸோ அதனால் வந்து சூப்பர், வேற லெவல், மனிதநேயம் ஜெயிச்சது, நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லி சபரி அவர்களை சொல்கிறீங்க. இதே தானே பண்ணிட்டு இருந்தார் ஆரம்பத்துலேருந்து. எத்தனை பேர் அவர் அர்ட் பண்ணிட்டாரு. பார்வதியை வந்து பண்ணாப்புல, அது கேமாக அவருக்கு அது புரிஞ்சுதா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி அதுக்கு ரோஸ்ட்லாம் வாங்கிட்டாப்புல. ஆனால் எத்தனையோ இடங்களில் அவர் அணுகுமுறையாக இருக்கட்டும், இல்லை எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் பாராட்டவே இல்லை. அதுதான் நல்லவன்னா அவனை டெஸ்ட் பண்ணுறது, கெட்டவனா ஏற்றுக்கிறது. கெட்டவன் ஆமாப்பா பார்வதி அவன் அப்படி தான்ப்பா பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஏற்றுப்பாங்க. நல்லவனாக இருந்தாக்கா அதை ஏற்றுக்க மாட்டாங்க, டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு டெஸ்ட் பண்ணால் பரவாயில்ல, 1000 டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. 90 நாளாக டெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. 90வது நாள் தான் அவருக்கு ஒரு விடிவு காலமே வந்து கிடச்சிரு. ஆமாம் பரவாயில்லப்பா சூப்பரப்பா சபரி அப்படின்னு சொல்லி பாராட்டுறீங்க, கை தட்டுறீங்க. எப்பா போங்கடா சாமி. அதுக்கப்புறம் வந்து அந்த டிடிஎஃப் டாஸ்கில் வெற்றி பெற்றது வந்து அரோரா சிங்க்லர். அதை கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக வந்து அவர் மென்ஷன் பண்ணி கூட பேசல இன்றைக்கான எபிசோடில். மேபி நாளைக்கு பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அண்டு சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டாக்குக்கு அப்புறம் எப்படி ஆகிட்டாங்க அப்படின்னா, கமருதீனை பார்த்தாலே வந்து ஒரு மாதிரி பேனிக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேனிக் ஆக ஆரம்பித்தாங்க. கமருதீனுக்கு ஒன்றுமே புரியல. அதை போய் பார்வதி கிட்டே சொல்லும்போது பார்வதி சிரிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அரோரா அவர்கள் பயங்கரமாக கோவப்படுறாங்க. எப்படி உங்களால் சிரிக்க முடியுது, பேனிக் அட்டாக் ஆகிருக்காங்க, ஒருத்தரை வந்து பார்த்தாலே அவ்வளோ அழுகுறாங்க, ஒரு மாதிரி சென்சிட்டிவாக இருக்காங்க அப்படின்னா உனக்கு எப்படி அதை பார்க்கும்போது சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி அவங்க போட்டு பொழக்கிறாங்க. பொல பொலன்னு பொழக்கிறாங்க. இந்த பொழக்கிறதெல்லாம் விட்டுறலாம் மக்களே, இதெல்லாம் விட்டுறலாம். ஏன்னா இதெல்லாம் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லி இன்னும் ஆக போகிறதில்ல. இதுக்கப்புறம் கமருதீனும் உள்ளே வர போகிறதில்ல, பார்வதியும் உள்ளே வர போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா, விட்டுறலாம், அதை விட்டுறலாம். எனக்கு என்னென்னா சபரிநாதனுக்கு நீதி கிடைக்கணுமா, கிடைக்குமா கிடைக்காதா, இது மட்டும் தான் என்னுடைய கேள்வி. சபரிநாதன் ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே அவனை வந்து கொஷின் பண்ணிக்கிட்டே தான் வந்துருந்துருக்கும். அவன் நல்லவனா கெட்டவனா, நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லி 1008 கொஷின்.
ஓகேங்களா? ஸோ இதை ஒரு பக்கம் வந்து வச்சுருவோம். இன்னொரு பக்கம் நம்ம கமருதீன் கிட்ட வருவோம். ஓகேங்களா? இந்த கமருதீன் அப்படின்ற ஒரு ஆள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இவர் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. என்னங்க, ஒரு தடவை ஃபஸ்ட்டு வந்து கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திவாகர் வந்து அடிக்கிறதுக்கு போனார். கெட்ட கெட்ட வார்த்தைகள் வந்து பயன்படுத்தினார். பயங்கரமான லூஸ் டாக் வந்து விட்டார். பீஃபாக வந்து போச்சு. அப்போ ஒரு எல்லோ கார்டாக கொடுத்து தொலைங்கடா, ரெட் கார்டு கொடுங்கண்ணா, ரெட் கார்டு கொடுங்க, ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய எல்லா ரிவ்யூவர்ஸும் கத்திட்டு இருந்தாங்க. எல்லா வியூவர்ஸும் வந்து கத்திட்டு இருந்தாங்க. யாருமே எதுவுமே கொடுக்கல மக்களே. அதுக்கப்புறம் அவன் பேர் துஷார், கை கலப்பே நடந்துச்சு ஆக்சுவலாக சொல்லப்போனால், தள்ளி விடுறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து ஒரு எல்லோ கார்டாவது கொடுங்கடா அப்படின்னு சொல்லுச்சு. அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே எதுவுமே வந்து கொடுக்கவே இல்லை. அப்போது எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கையை வெட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாப்புல. யார்கிட்ட? திவாகர்கிட்ட சொல்லியிருப்பாப்புல, ஹீட் ஆஃப் the ஆர்கியூமெண்ட்டில். அப்போ என்னாச்சு? அப்போது அவருக்கும் வந்து எல்லோ கார்டு கொடுக்கணும், இல்லை ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. அப்பயும் கொடுக்கல. பார்வதி அவர்களை வந்து சபரிநாதன் வந்து தாக்கும்போது அது அவ்வளோ அக்ரெசிவாக வந்துருந்துச்சு, பார்க்கவே முடியல. ஸோ அதனால் அவருக்கு ஒரு ரெட் கார்டை கொடுங்க, இல்லை எல்லோ கார்டை கொடுங்கன்னு சொல்லிச்சு. அப்பயும் வந்து கொடுக்கல. ஸோ இப்போ என்ன அப்படி இது எதுக்காக சொல்லிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் ஆரம்பத்திலேயே வந்து தடுத்துருந்துருக்கணும். ஒரு சக கண்டஸ்டண்ட்டால் அதை தடுக்க முடியல அப்படின்னா கூட பிக் பாஸால் வந்து தடுக்க முடியும்ல. ஒரு சக கண்டஸ்டன்ட் வந்து அவன் என்னத்துக்காக வந்தான்? பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்திருப்பான், இல்லை அவன் ஜாலி பண்ணுறதுக்காக வந்திருப்பான், இல்லை கெரியருக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக வந்திருப்பான். ஸோ அப்படி இருக்கும்போது அவனோட அணுகுமுறை வேறு மாதிரி வந்து இருக்கும். ஓகேவா? அவன் வந்து இந்த சமுதாயத்தை பார்க்குற நோக்கமே வேறு மாதிரி இருக்கும். இல்லை அவன் சமுதாயத்தை பார்க்குறதே வேறு மாதிரி வந்து இருக்கும். வேறு ஒரு ஆள் வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து பார்ப்பாங்க. எதுக்குங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கண்டஸ்டண்ட்டுங்களை உள்ளர எடுத்துகிட்டு வந்து சொருகிறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்களேன். நீங்கள் சொல்லுங்கள். கானா வினோத் மாதிரி ஒரு ஆளை எதுக்காக உள்ளர கொண்டு வராங்க? மீனவ பொண்ணை எதுக்காக உள்ளர கொண்டு வராங்க? அரோரா மாதிரி ஒரு மாடலை உள்ளர எதுக்கு கொண்டு வராங்க? ஒரு பாடகரை எதுக்காக உள்ளர கொண்டு வராங்க? அமித் மாதிரி ஒரு ஆளை எதுக்கு உள்ளர கொண்டு வராங்க? ஹோம்லியாக இருக்கக்கூடிய கனி எதுக்கு உள்ளர கொண்டு வராங்க? பிரஜனையும் சாண்ட்ராவும் கப்பலாக இருக்கக்கூடிய ஆட்களை எதுக்கு உள்ளர கொண்டு வராங்க? ஸோ எல்லாரும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த ஷோ. ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அவங்க அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவில் மட்டும்தான் ஒரு கேமை வந்து அணுகுவாங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறது, சிரிக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. பட் யாருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றது தானே கேள்வி. பிக் பாஸுக்கு தெரியும் இல்லை இது என்ன ஷோ, இது எப்படி போய் மக்கள்கிட்ட சேரும், இது மக்களுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படின்றது. நீங்கள் சொல்லுங்கள். Who is the responsibility? Bigg Boss is the responsibility to take that. அவர் தாங்க எடுத்துக்கணும் ரெஸ்பான்சிபிலிட்டியை. இந்த ஷோவை எப்படி கொண்டு போகணும், இது எவ்வளோ தூரத்துக்கு வந்து கொண்டு போகணும், இது எவ்வளோ தூரம் நீட்டிக்கணும், எவ்வளோ தூரம் துண்டிக்கணும் அப்படின்றத வந்து அவர் தாங்க டிசைட் பண்ணணும். அப்போ ஹோஸ்ட்டும் தான் வந்து டிசைட் பண்ணணும். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்து இருக்கும். ஓகே, நான் ஒத்துக்கிறேன். ஓகே, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்து இருக்கும்போது கண்டிப்பாக நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஆரம்பத்திலே, அதாவது முளையிலே கிள்ளி விட்டுருந்தாங்க அப்படின்னா இது இவ்வளோ தூரம் வந்து செடியாக வளர்ந்து அப்புறம் மரமாக அப்படியே மாறி இருக்காது. கடைசியாக மரத்தை வளர்த்தி ஒரே வெட்டாக வெட்டின மாதிரி வந்து ஆயிடுச்சு. லிட்ரலாக சொல்லப்போனால் மக்களே, நாங்கள் ஒரு ரிவ்யூவர்ஸ்.
நிஜமாக சொல்கிறேன், நான் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். உட்காந்து ஷோ பார்க்குறோம், குறைஞ்சபட்சம் ஒரு 16 மணி நேரம் பார்ப்போம். குறைஞ்சபட்சம் ஒரு 16 மணி நேரமாவது வந்து பார்ப்போம். ஒரு 6 மணி 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூக்கம், இன் பிட்வீனில் வந்து சாப்பிட்றது, தூங்குறது, குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் வேலைகள் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து அதையே ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து பார்க்க முடியல, என்னால் பார்க்க முடியல, யார் எப்படின்றதெல்லாம் தாண்டி என்னால் பார்க்க முடியலைங்க. என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க, இது ஒரு ஷோ, இது வந்து மக்கள் பார்த்துட்ருக்காங்க, இவ்வளோ பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ அக்ரெசிவாக வந்து நடந்துக்கிறீங்க, இது ஒரு கேமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, கேமில் வந்து லூப்பை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி 1008 விமர்சனங்கள் வந்து இருந்தது இந்த ஷோ வந்து நடக்கும்போது, இந்த சீசன் வந்து தொடங்கும் போது. ஏன்னா அப்படி தான் வந்து இருந்தது. ஏங்க முற்றுகையிட்டிருக்காங்கங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க இந்த ஷோவை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு இல்லை இவங்கெல்லாம் பண்ண வேலைகள்லாம் வந்து இருந்தது. அப்போது யார் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், யார் வந்து இந்த ஷோ இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணணும் அப்படின்றது யார் கையில் வந்து இருக்குது? ப்ளீஸ் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கலாம், இது வந்து தப்பாக போகும், இதை வந்து பாருங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஒவ்வொரு வாரமும் நம்ம திட்டுறதுக்கே சரியாக போகுது, எத்தனையோ விஷயங்கள் வந்து பேசுகிறதுக்கு வந்து இருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விஷயத்தை வந்து பேசக்கூடாதோ, இவர் இதை பற்றிலாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி நினைப்போமோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்திங்க அப்படின்னா பேசிகிட்டு இருப்பாப்புல டாப்பிக்கே எடுத்து. எல்லாருக்கும் பொசுக்குன்னு வந்து இருக்கும். ஏன்னா எவ்வளோ விஷயம் வந்து நடந்திருக்கு இந்த வாரத்தில், அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் அவசியமா அப்படின்ற அளவுக்கு வந்து இருந்திருக்கா இல்லையா மக்களே? அப்போ யார் வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, இவ்வளோ அக்ரெசிவாக வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ஸோ இது ஆரம்பத்திலே கேட்டிருந்துருக்கணும், அதை வந்து பண்ணல. அதே மாதிரி வந்து இன்ட்டு கொடுக்குறேன் இன்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்ட்டு கொடுக்குறாங்க, பட் அதை அவங்க ப்ராசஸ் பண்ணவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ என்ன தான் சொல்கிறது, கண்டஸ்டண்ட்டுங்க எப்படி தான் இவங்களை வந்து செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. எல்லா ஏழரைகளும் வீட்டுக்குள்ளே தான் வந்துருக்கு, அந்த சீசன் 9ல் தான் வந்து இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ RED CARD பிரச்சனைக்கு வந்து வந்துடுவோம். ஏன்னா லிட்ரலாக சொல்கிறது, RED CARD அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. இன்கேஸ் அவங்க வந்து லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறாங்க, அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ கமருதீன் வந்து போய் ஒரு 5 படத்தில் வந்து சைன் பண்ணுறாரு, அதோடைய ப்ரொமோஷனுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரணும்னு நினச்சா கூட அவரால் வர முடியாது. That is called red card. Red card அப்படின்னா அந்த வீட்டோடைய வாசப்படியை கூட மறுபடியும் தொட முடியாது, மிதிக்க முடியாது. அதுதான் வந்து RED CARD. ஓகேங்களா? அதே போல் ப்ராப்பரான சென்ட் ஆஃப் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜை போட்டு அவங்களுக்கு ஒரு மைக்கை கொடுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஏவி போட்டு குறும்படம் போட்டு, இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரிவிலேஜஸ். அது எதுவுமே கிடையாது. சம்பளம் மட்டும்தான் கொடுப்பாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம், பிபி ஜோடிகள் அப்படின்னு சொல்லி 1008 ஷோ வந்தாலே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட வந்து கொடுக்கப்பட மாட்டாது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய reality. And one more thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RED CARD அப்படிங்கிறது வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டுமே அப்ளிகபிள் ஆகாது. இது எப்படியெல்லாம் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் லிட்ரலாக கமருதீனுடைய லைஃப் அண்ட் கெரியர் மொத்தமே காலி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து சர்வை பண்ணணும் அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து தான் வந்து பொழைச்சிக்க முடியும். அவர் சொல்லுவார் அடிக்கடிக்கு வந்து அந்த ஐடி கம்பெனியில் நான் வேலை செஞ்சேன், அந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சேன், இங்கே போய் அவ்வளோ தூரம் வேலை செஞ்சேன், இவ்வளோ சம்பாரித்தேன் அப்படிலாம் வந்து சொல்லுவாப்புலல்ல. இப்போல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கமருதீன் மேலே எப்படியா பண்ணுற டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி. RED CARD எதுக்கு கொடுக்கப்பட்டது? ஒரு பொம்பளையை எட்டி உதச்சி கீழே தள்ளியிருக்காரு, கெட்ட கெட்ட அப்யூசிவான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு, அதே மாதிரி அக்ரஸிவாக இருக்காப்புல, கோவப்படுறாப்புல, அடிச்சிருக்காரு. அப்படின்ற போது எந்த கம்பெனிக்காரன் அவங்களுக்கு வேலை கொடுப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சினிமாவில் மட்டும் கொடுத்துருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதே விஜய் டிவியில் வந்து கொடுத்துருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கோடான கோடி நன்றி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அங்கேருந்து அவரால் ப்ரொமோட் ஆக முடியாது மக்களே. லிட்ரலாக சொல்கிறேன், அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நான் இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே வந்து சொன்னேன், பார்வதி எல்லாம் ஓகே தான், அவங்க வந்து வெல் செட்டில்டு ஃபேமிலி, 30 லட்ச ரூபாய்க்கு கார் வச்சுருக்கு அந்த பொண்ணு. 70,000மோ 50,000மோ 60,000மோ வாடகை மட்டுமே கட்டுதான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வாடகையே அவ்வளோதான். ஸோ 2 லட்ச ரூபா அவங்களுடைய மாத 2 லட்ச ரூபா அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் மட்டுமா மந்த்லி. ஸோ இதெல்லாம் நான் இன்டர்நெட்டில் வந்து கேதர் பண்ண விஷயம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. உட்காந்து சாப்பிட்டு போகிற அளவுக்கு வந்து சொத்து இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேவா? ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய முகம் காட்டி வீடியோ போட முடியலனா கூட ட்ராவல்ஸை நடத்தி டூரிஸ்ட்டுங்களை கூட்டிகிட்டு போய் பல லட்சங்கள் பல கோடிகள் கூட வந்து சம்பாதிப்பாங்க. அது வேறு விஷயம். பட் கமருதீன் வந்து ஆக்டிங் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவருக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா இல்லை, அக்கா மட்டும்தான் வந்து இருக்காங்க. எவ்வளோ தூரம் சப்போர்ட் வந்து கிடச்சிரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ தூரம் கிடச்சிரும்? இல்லை இல்லை. ஸோ அதுக்காக RED CARD கொடுத்துருக்கூடாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுக்கட்டும், தப்பு கிடையாது. இதெல்லாம் ஆரம்பத்திலே சொல்லி ஒரே ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருந்தா கமருதீனுடைய கேமே வேறு மாதிரி மாறி இருக்குங்க. அதுக்கு பேர் தாங்க வார்னிங்கு. சும்மா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கமருதீனை வச்சு திட்டு திட்டுன்னு வந்து திட்டுறதுனால மட்டுமே அது வார்னிங் ஆகிடாது. கார்டை எதுக்கு அங்கே நீட்டுறாங்க? கார்டு இப்போ இன்றைக்கி கமருதீனுக்கு வந்து அந்த ரெட் கார்டை நீட்டினாங்கல்ல, நீங்கள் சொல்லுங்கள், ரெட் கார்டை வந்து நீட்டினாங்கல்ல, அந்த ரெட் கார்டுக்கு எவ்வளோ வேல்யூ? விஜய் சேதுபதி அவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருந்தார், அவ்வளோ தூரம் இவங்க ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்களோட நியாயத்தை சொல்லணும் அப்படி இப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ரெட் கார்டை தூக்கி நீட்டின உடனே ஏதாவது பேசினாங்களா பார்த்தீங்களா? That is the power of card. So அந்த ஒரு எல்லோ கார்டாவது வந்து நீட்டியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு 3வது வாரமோ 4வது வாரமோ நீட்டியிருந்தாங்க அப்படின்னா லிட்ரலாக சொல்கிற மாறி இருக்கும், அவங்களுடைய கேம் மாறி இருக்கும். இதுக்கு முன்னாடி மாறி இருக்குது. அசீம் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு வந்து எல்லோ கார்டு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து டைட்டிலே வின் பண்ணிட்டு வெளியே போயிருக்காப்புல. இவரை விட டாக்ஸிக்காக வந்துருந்துருக்காப்புல அவர். ஆனால் டைட்டிலை அடிச்சுட்டு போயிருக்காங்கங்க சீசன் 6ல் முகமது அசீம் அப்படின்ற ஒரு ஆள். இது யாருடைய மிஸ்டேக்? கமல் சார் தான் இது நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. அந்த ஆளுமை இருந்தது தான் நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. என்னமோ போங்க, ரெட் கார்டை வாங்கிட்டு 2 பேரும் போகிறாங்க. மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு மக்கள். லிட்ரலாக சொல்கிறேன், எனக்கு வந்து எப்படின்னா நம்ம போட்டு அடிக்கலாம், ஓகே, தப்பு கிடையாது. ஆனால் வந்து அவங்க அவங்க ஏங்க நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க 2 பேருடைய வாழ்க்கை வந்து போதும் அப்படின்னா நம்மளால் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்?
இன்றைக்கி 1008 காரணங்களை சொன்னாலோ, இல்லை வந்து விஜய் சேதுபதி போட்டு போல போலன்னு வந்து பொழந்தாலோ, இல்லை மற்ற கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் சூப்பர் வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டை வந்து தூக்கி நீட்டுனதுக்கப்புறம் இவங்க செலிப்ரேட் பண்ணுறதுனாலையோ நம்ம அதை செலிப்ரேட் பண்ணுறதுனாலையோ அங்கே இன்னுமே மாறிட போகிறது. RED CARD கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது. ஆனால் அது யாராக இருந்தால் என்னங்க இருக்குது, அந்த அந்த ரெட் கார்டை வாங்கிட்டு அந்த ரெண்டு பேர் வந்து போகும்போது, சரி பார்வதி விடுங்க, அது செம்ம ஆட்டிடியூடாக வந்து இருந்தது. சாண்ட்ரா கிட்ட வந்து ஒரு மாதிரி சாரி கேட்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த முகத்தை வச்சுக்கிறே இல்லை. அந்த முகத்தில் கொஞ்சம் கூட அந்த எமோஷன் இல்லை. முழுக்க முழுக்க வன்மமும் கோபம் மட்டும்தான் வந்து இருக்குது. ஆனால் கம்ருதீனா லிட்டரலாக யோசிச்சு பாருங்களேன், அவரெல்லாம் போகும்போது எனக்கெல்லாம் நிஜமாகவே கண் கலங்கிடுச்சு மக்களே. நிறைய பேர் நீங்கள் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, எனக்கு ஒரு மாதிரி தான் வந்துருந்தது. ஏன்னா இந்த சமுதாயத்தில் வந்து ஒருத்தன் வந்து பெரிய ஆள் ஆகிறது, கஷ்டப்பட்டு ஒருத்தன் மேலே வர்றது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்போ அந்த நாவடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் கமருதீனுக்கு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் இந்த கானா வினோத் சொல்லியிருக்காரு, போத்தன் வந்து சொல்லிட்டு போனார், அவங்க அக்கா வந்து சொல்லிட்டு போனாங்க, எத்தனையோ விஷயத்தில் வந்து எத்தனையோ தடவை வந்து சொல்லிட்டு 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 திரும்ப திரும்ப வந்து சொல்லிட்டு தான் வந்து போனாங்க. அப்படி என்னடா உங்களுக்கு பிரச்சனை? காதல் பண்ணாதீங்க, எதுவாக இருந்தாலும் வெளியே வந்து பண்ணிக்கோங்கன்னு தானே சொன்னாங்க. இன்னொரு 15 நாளடா உங்களால் வந்து இருக்க முடியாது. எவ்வளோ ஒரு கெட்ட பேர் தெரியுமா? சோசியல் மீடியாவில் போயிட்டு சும்மா நீங்கள் போயிட்டு பாருங்களேன், கமருதீனை பற்றி என்னென்ன கமெண்ட்டு, பார்வதியை பற்றி இப்போ போய் பாருங்களேன் எவ்வளோ கமெண்ட்டு, பா சாமி கண்ணு கூசு உங்களுக்கு. அப்படிப்பட்ட கமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதியோட பேஜஸ்லேருந்து தான் வந்து இருக்கும். யூடியூப்பில் போயிட்டு போய் பாருங்கள் எவ்வளோ கழுவி கழுவி வந்து ஊற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ரிவ்யூவராக எனக்கு அசையமாக இருக்குங்க, ரியலாக சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சீசனை நான் பார்த்ததே கிடையாதுன்னு நான் தான் சொல்கிறேனே. இவ்வளோ டாக்ஸிக் டு the core அப்படின்றத நான் பார்த்ததே கிடையாதுங்க. எவ்வளோங்க கெட்ட வார்த்தை, எவ்வளோங்க கெட்ட வார்த்தை. ஒரு வல்கர் இவங்க ரெண்டு பேரும் போனாங்க கிஸ் அடிச்சு, எப்படி சொல்ல முடியுது? சொல்ல முடியலைங்க எங்களால். எனக்கு ஒரு சில வார்த்தைகள்லாம் ரெஸ்ட்ரிக்டடாக தான் வந்துடு. இந்த கழுவி ஊற்றுறது இதெல்லாம் எனக்கு ரியலாக சொல்கிறேன். நான் அதை சொல்லும்போது எனக்கு வந்து மனசே ஒரு மாதிரி இருந்திருக்கும், நம்ம ஏதோ தப்பாக பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி. எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படி, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. வேறு வழியே கிடையாது. அவங்க அப்படி பண்ணும் பொழுது அப்படி தான் அது மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே சொல்லி அப்படி வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகுது. அப்போது இந்த சீசன் முழுக்கவே முழுக்க முழுக்க டாக்ஸிக்காக வந்திருக்கும் போது நாங்களும் டாக்ஸிக்காக ரியலாக சொல்கிற மக்களே, ப்ராமிசிங்காக இது வரைக்கும் நீங்கள் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சத்தியமாக நான் வந்து சொல்கிறேன், நான் வந்து இந்த சீசன் முடிஞ்சு ஒரு தெரப்பி வந்து போகணும் போல், புரியுதுங்களா? அப்படி தான் இருக்குது. எனக்கு கோவம் வருது, பயங்கரமாக கோவம் வருது எனக்கு. அப்படியே எதானா ஒன்று பண்ணும் போல் வந்துருக்கு, கோவம் பயங்கரமாக வருது மக்களே.
ஏன்னா இந்த சீசனை பார்த்து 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 மண்டைக்குள்ளே ஏறி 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 ஒரு மாதிரி வந்து ஆயிருக்கு எனக்கு. லிட்ரலாக வந்து சொல்கிறேன், நான் கோவக்காரனே கிடையாது, ரொம்ப ஜோவியலாக வந்து இருப்பேன். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட், எல்லாத்துக்கும் ஒரு கோவப்படணும், எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி வார்த்தைகளை விடணும் அப்படிங்கிற, அதாவது என்னையே அறியாமல் அது எனக்குள்ளே வந்து புகுந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ எத்தனை பேரை இந்த ஷோ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எத்தனை பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஷோவில் இந்த ரெண்டு கேடு கெட்ட பசங்க வந்து பண்ணதின் காரணமாக நான் அடுத்த சீசன்லாம் நடக்குமான்றதே பெரிய டவுட்டாக வந்திருக்கு. அவ்வளோ கேவலமாக வந்து பண்ணி வச்சாங்க. எனிவே மக்களே, ரெண்டு பேருக்கு RED CARD கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த சாண்ட்ரா பண்ணுறதெல்லாம் அப்பா டூ மச்சுடா, அப்பா டேய் டூ மச்சுடா. ஓகே மக்களே, நிறைய பேசிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய மனசுக்குள்ளே இருந்ததை தான் நான் வந்து பேசினேன். எபிசோடுடைய ரிவ்யூ தான் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலான சந்தினா, அன்டில் then bye from அதை. நன்றி, வணக்கம்.